குடியரசுத் தலைவரின் மெய்க்காவலர்கள் படையின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால சேவையை பாராட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வைர விழா வெள்ளி ட்ரம்பட் மற்றும் பதாகையை அந்த படைக்கு வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவரின் மெய்க்காவலர் படையினரின் பொறுப்புணர்வை பாராட்டும் வகையில் இந்த கௌரவம் வழங்கப்படுவதாக திரௌபதி முர்மு தெரிவித்தார். மெய்க்காவலர் படையினரின் மிகச்சிறந்த செயல்திறன் மற்றும் பாரம்பரியத்தை அவர் பாராட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே கட்டப்பட்டு வரும் எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டல அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். அனல் மின் நிலையத்தின் கட்டுமான பணிகளின் போது இரும்பு சாரம் சரிந்து விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே நான்கு பேரும் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து பேரும் உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்த நிலையில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்கள் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பிற்கு பிரதமர் narendramodi ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று கூறியுள்ள பிரதமர் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த தொழிலாளர்களின் உடல்களை அவர்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநில அரசு மேற்கொள்ளும் என்று அவர் கூறியுள்ளார். மத்திய அரசின் நலத்திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக்குழு கூட்டம் மாவட்ட தீக்ஷா குழு தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை தலைமையில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் அதன் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், ஜல்ஜீவன் மிஷன், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம், தூய்மை பாரத இயக்கம் உள்ளிட்ட மத்திய அரசின் அனைத்து திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு தாமதமாக நடைபெறும் பணிகளை விரைவுபடுத்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி, திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன், அனைத்து அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தீபாவளி பண்டிகையையொட்டி கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடியுடன் அரசு ஊழியர்களுக்கு வட்டியில்லா கடன் விற்பனை வசதி செய்யப்பட்டுள்ளதாக தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் காந்தி சாலையில் செயல்பட்டு வரும் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை தொடக்க விழா மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோஆப்டெக்ஸ் மேலாண்மை இயக்குநர் கவிதா ராமு, கைத்தறித்துறை இயக்குநர் மகேஸ்வரி ரவிக்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர், எழிலரசன், மேயர் எம் மகாலட்சுமி யுவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் காந்தி, தீபாவளி பண்டிகையையொட்டி முப்பது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படும் என்றும் தற்போது இணையதளத்தின் மூலமாகவும் விற்பனை நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். தீபாவளி பண்டிகைக்காக அரசு ஊழியர்களுக்கு வட்டியில்லா கடன் விற்பனை வசதியும் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். சிவகாசியில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை போற்றும் வகையில் ராணுவ வீரர்களின் கொலுபொம்மை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. நவராத்திரி விழாவையொட்டி தமிழகம் முழுவதும் கோவில்கள் மற்றும் வீடுகளில் பக்தர்கள் கொலுபொம்மைகள் வைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சிவகாசியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் தனது வீட்டில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றி பெற்றதை போற்றும் வகையில் ராணுவ வீரர்களின் கொலுபொம்மை வைத்துள்ளது பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்திய ராணுவத்தின் தியாகத்தை போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் இந்த கொலுபொம்மை வைத்து வழிபடுவதாக அவரது குடும்பத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியாவின் கிழக்கு ஜாவா பகுதியில் உள்ள இஸ்லாமிய பள்ளியின் கட்டடம் இடிந்து விழுந்ததில் தொன்னூற்றி ஒரு மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இடிபாடுகளை அகற்றும் பணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். திங்கட்கிழமை அன்று பிற்பகல் தொழுகையில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஈடுபட்டிருந்த போது நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான இந்த கட்டடம் இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. பள்ளியின் மாணவிகள் கட்டடத்தின் மற்றொரு பகுதியில் தொழுகை நடத்தியதால் அவர்கள் உயிர் தப்பினர். இதுவரை மூன்று மாணவர்கள் உயிரிழந்ததாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இடைவெளிகள் மூலம் உணவும் தண்ணீரும் வழங்கப்படுவதுடன் பிராணவாயுவும் அளிக்கப்படுகிறது.